அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் யகுன் நுத்ஃபத மின் மனிய்யின் யும்னா ஸும்ம கான அலகத்தன் ஃபஹலக ஃபஸவ்வா ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ذكر வல் உன்ஸா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகளை கபூல் செய்வானாக. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அல்லாஹ் இந்த தராவிஹி தொழுகை ஆக்கிறது புரிவானாக. மீதமுள்ள தினங்களிலும் இது போன்று தொடர்ந்து நின்று வணங்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்களே, தராவி தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பாலினத்தை தீர்மானிப்பது ஆண்கள்தான் என்ற கோணத்தில் ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அன்பான சகோதர பெருமக்களே, நமக்கு தெரியும், பொதுவாக ஒரு ஆண் பெண் இருவரும் சேரும் பொழுது கரு உருவாகிறது. அதன் மூலமாக பத்து மாதங்களுக்கு பிறகு குழந்தை வெளியே வருகிறது. சில சமயங்களில் இது ஆண் குழந்தையாக இருக்கலாம், சில சமயங்களில் இது பெண் குழந்தையாக இருக்கலாம். இது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதை தீர்மானிப்பது அல்லாஹு தாலா. யஹபலி மையஷா இனாசா வ யஹபலி மையஷா உதுக்கூர். அல்லாஹ் சொல்கிறான், நாடுகிறவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறோம், நாடுகிறவருக்கு பெண் குழந்தையை கொடுக்கிறோம். இப்போ ஆணா பெண்ணா என்பது அல்லாஹு தாலா முடிவு செய்திருக்கிறான். இதை இதனுடைய அறிவியல் காரணங்களை அல்லாஹு தாலா குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். நமக்கும் நவீன அறிவியல் சில தகவல்களை கொடுக்கிறது. கியாமா என்ற அத்தியாயத்துடைய முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹு தாலா பேசுவார். அலம் யகுன் நுத்ஃபத மிம்மனியும்னா, இந்த மனிதன் இருக்கிறானே, இவன் மிகவும் பலகீனமான துள்ளி ஓடக்கூடிய இந்திரிய துளியாக இரு ஒரு காலத்தில் இருக்கவில்லையா? சும்மகான அலக்கத்தன் ஃபஹலக ஃபசவ்வா, அந்த இந்திரிய துளியை நாம் பிறகு இரத்தக்கட்டையாக மாற்றினோம், பிறகு அவனை நாம் மனித உருவத்தில் அவனுக்கு வழங்கினோம் என்று சொல்கிறான்.
தொடர்ந்து பேசுவான், ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி தக்கர வல் உன்சா, அந்த இந்திரிய துளியிலிருந்து தான் ஆணையும் பெண்ணையும் நாம் உருவாக்கினோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். இப்போ இந்த வசனத்துல கருவ அறையில குழந்தை ஆணாகவும் அல்லது பெண்ணாகவும் இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், மனித ஒரு ஆணுடைய இந்திரிய துளியாக இருந்தவன் பிறகு ஆணாக அல்லது பெண்ணாக மாறினான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ஒரு கரு கருவ அறையில ஒரு குழந்தை ஆணாக இருக்கிறதா அல்லது பெண்ணாக இருக்கிறதா என்பதை தீர்மானிக்கின்ற இடத்துல ஆணுடைய இந்திரிய துளிதான் இருக்கிறதே தவிர பெண்ணுக்கு அங்க சம்பந்தம் இல்லை. பெண்ணுடைய சினை முட்டையில் இருக்கக்கூடிய உயிரணுவுக்கும் அந்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தீர்மானிப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாலினத்தை தீர்மானிப்பது ஆணுடைய இந்திரிய துளி என்பதை குர்ஆன் திட்டவட்டமாக சொல்கிறது. இதனுடைய இறுதியில இதற்கான மேலும் சில ஆதாரங்களை பதிவு செய்வேன். இப்ப இன்றைக்கு நவீன அறிவியல் என்ன பேசுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துக்கு முன்பு வரை ஆண் அல்லது பெண் குழந்தையை தீர்மானிப்பது ஆணோ அல்லது பெண்ணோ அல்ல, அவனுடைய கர்ப்பப்பை என்பதாக கர்ப்பப்பையின் மீது பழி போட்டார்கள். அதாவது ஆணுடைய இந்திரிய துளியிலிருந்து வரக்கூடிய விந்தணுவும் விந்தணுவில் இருக்கக்கூடிய உயிரணுவும் பெண்ணுடைய சினை முட்டையில் இருக்கக்கூடிய உயிரணுவும் ஒன்று சேருகிறது. அந்த கருப்ப அறையில் இருக்கக்கூடிய காலம், அதனுடைய வெப்பம், இவைகளை வைத்துதான் அது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதாக தீர்மானிக்கப்படுகிறது என்பதாக ஒரு கருத்து ஆரம்ப காலத்தில் இருந்தது. அரிஸ்டாட்டில் இந்த கருத்துல ரொம்ப தீவிரமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திற்கு பிறகு அமெரிக்காவை சேர்ந்த கருப்ப அறையுடைய ஒரு ஆய்வாளராக இருந்த Nettie Stevens Picture Wilson, Edmund Pitcher Wilsons, இந்த இரண்டு ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து சொல்கிறார்கள், ஒரு குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்பதை தீர்மானிப்பதில் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆணை தான் சேரும், ஆணுடைய இந்திரிய துளி தான் சேரும் என்பதாக பதிவு செய்கிறார். அறிவியல் சார்ந்த சில தகவல்கள் என் கூடவே வாங்க, இன்ஷால்லா புரியும். பொதுவாக செல்களில் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கும். இருபத்தி மூன்று ஜோடிகள் செல்களில் இருபத்தி மூன்று ஜோடிகள் குரோமோசோம் இருக்கும். அதாவது இருபத்தி மூணு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ஆறு குரோமோசோம் இருக்கும். இப்போ குழந்தை தரிப்பதற்காக அந்த சமயத்தில் ஆணுடைய இந்திரிய துளியிலிருந்து இருபத்தி மூன்று குரோமோசோம்களும் பெண்ணுடைய சினை முட்டையிலிருந்து இருபத்தி மூன்று குரோமோசோம்களும் இணைந்து நாற்பத்தி ஆறு குரோமோசோம்களாக இருபத்தி மூன்று ஜோடிகளாக அங்கு குழந்தை உருவாகிறது. ஆணுடைய இருபத்தி இந்திரிய துளியிலிருந்து இருபத்தி மூன்று குரோமோசோம்கள், பெண்ணுடைய விந்து சினை முட்டையிலிருந்து இருபத்தி மூன்று குரோமோசோம்கள், இந்த இரண்டும் இணைந்து நாற்பத்தி ஆறு குரோமோசோம்களாக உருவாகி அங்கிருந்து கரு உருவாகிறது என்பதாக இவர்களுடைய ஆய்வு.
இதுல இன்னொரு தகவல் என்னவென்றால், ஆணுடைய இருபத்தி மூன்றுல முதல் இருபத்தி இரண்டு குரோமோசோம்கள், பெண்ணுடைய இருபத்தி மூன்றுல முதல் இருபத்தி இரண்டு குரோமோசோம்கள், இதற்கு பெயர் வைக்கிறார்கள் ஆட்டோ குரோமோசோம், ஆட்டோசோம். அதாவது இருபத்தி மூன்றுல முதல் இருபத்தி இரண்டு குரோமோசோம்களுக்கு ஆட்டோசோம் என்பதாக பெயர் வைக்கிறார்கள். இந்த இருபத்தி இந்த இருபத்தி ரெண்டு ஆட்டோசோம்கள் தான் தந்தையை போல தாயை போல கேரக்டர்ஸ் வருது. அப்பாவை மாதிரியே அந்த பிள்ளை முகஜாடை இருக்கு, அப்பாவை மாதிரியே மூக்கு இருக்கு, அத்தா மாதிரியே கலர் இருக்கு, அத்தா மாதிரியே இந்த பிள்ளை கோவப்படுது, அம்மா மாதிரியே இந்த பிள்ளை ரொம்ப பொறுமையா இருக்குன்னு சொல்லி அம்மா அத்தாவுடைய கேரக்டர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மரபை கடத்துவதுதான் இந்த முதல் இருபத்தி ரெண்டு குரோமோசோம்களுடைய பணி. நல்லா விளங்கிக்கோங்க. ஆணுடைய இருந்திரிய துளியில இருபத்தி மூன்று குரோமோசோம்ல முதல் இருபத்தி ரெண்டு குரோமோசோம், பெண்ணுடைய இருபத்தி மூன்று குரோமோசோம்களில முதல் இருபத்தி ரெண்டு குரோமோசோம், இதுதான் மரபை கடத்துகிறது. தாயை போல தந்தையை போன்று பண்புகளை, கேரக்டரை, குணநலன்களை கடத்துகிறது. இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் இருக்கு இல்லையா, தந்தையுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம், தாயுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம், இதற்கு பெயர் வைக்கிறார்கள் செக்ஸ் குரோமோசோம், பாலின குரோமோசோம். இந்த பாலின குரோமோசோமை வைத்துதான் அந்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதாக தீர்மானிக்கப்படுகிறது. சரி, எப்படி தீர்மானிக்கப்படும்? இதுல ஒரு செய்தி சொல்றாங்க. பெண்ணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம், பெண்ணுடைய செக்ஸ் குரோமோசோம் இருக்கு இல்லையா, பாலின குரோமோசோம், இது எப்பொழுதுமே எக்ஸ் வடிவத்துல தான் இருக்கும், அதுல வேற வடிவம் கிடையாது, எப்பவுமே எக்ஸ் வடிவத்துல தான் இருக்கும். ஆணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் சில நேரங்களில் எக்ஸ் வடிவத்தில் இருக்கும், சில நேரங்களில் ஒய் வடிவத்தில் இருக்கும். நல்லா விளங்கிக்கோங்க. ஆணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் செக்ஸ் குரோமோசோம் இருக்கு, இது எக்ஸ் வடிவத்திலும் இருக்கும் ஒய் வடிவத்திலும் இருக்கும். பெண்ணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் கண்டிப்பாக எக்ஸ் வடிவத்தில் தான் இருக்கும், அதுல ஒய் கிடையவே கிடையாது. இப்போ இந்த ஆணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் எக்ஸ் ஆக இருந்தால் பெண்ணுக்கு ஆல்ரெடி எக்ஸ் தான், இந்த இரண்டு எக்ஸும் சேரும் பொழுது அங்கு பெண் குழந்தை பிறக்கிறது. ஆணுடைய இருபத்தி மூன்றாவது செக்ஸ் குரோமோசோம் இருக்கிற பாலின குரோமோசோம், இது ஒய் வடிவத்தில் இருந்த பெண்ணிடத்துல ஆரம்பத்துல இருந்தே எக்ஸ் தான். இந்த பெண்ணிடத்துல இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் எக்ஸும் ஆணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் ஒய்யும் சேரும் பொழுது அங்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. இப்ப இதை வச்சுதான் இன்னைக்கு மருத்துவர்கள் கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்பதா என்பதை தீர்மானிக்கிறாங்க. நம்ம ரொம்ப தூரம் யோசிக்க வேணாம். ஆணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் எக்ஸ் ஆக இருந்தால் அங்கு குழந்தை பெண் குழந்தை. ஆணுடைய இருபத்தி மூன்றாவது குரோமோசோம் ஒய் ஆக இருந்தால் அங்கு குழந்தை ஆண் குழந்தை. இப்ப இந்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தீர்மானிப்பதில் பெண்ணுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. சில குடும்பங்கள்ல மருமக பொம்பளை பிள்ளை பெற்றுக்கிட்டே இருந்தா மாமியாருக்கு கோபம் வரும், வெறும் பொம்பளை பிள்ளையா பெற்று தொலைகிறா என்பதாக சங்கடப்படுவாங்க இல்லையா? அடிப்படையில மருமக மீது சங்கடப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவளுக்கு இருக்கிறது எக்ஸ் தான். இங்க பிரச்சனை ஆணிடத்துல இல்லையா? உனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு சொன்னா ஆணிடத்திலிருந்து ஒய் குரோமோசோம் வெளியாகணும். பெண்ணிடத்துல எந்த ஆண் குழந்தை பிறப்பதற்கான எந்த வெளிப்பாடும் பெண்ணிடத்துல கிடையாது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு நவீன அறிவியல் தெளிவுபடுத்துகிறது. டிக்ளேர் செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இந்த நெட்டிவ் ஸ்டீவ்ஸும் பிக்சர் வில்சன் இந்த ரெண்டு பேரும் டிக்ளேர் பண்றாங்க, குழந்தை ஆனா பெண்ணா என்பதை தீர்மானிப்பதில் பெண்ணுடைய சினை முட்டைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இது முழுக்க முழுக்க ஆணுடைய இந்திரிய துளி சம்பந்தப்பட்டது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அலம் யகுன் நுத்ஃபத மிம் மனியியும்னா, ஆண் அவனுடைய இந்திரிய துளியை அவன் பார்க்கவில்லையா? ஒரு காலத்தில் அவன் இந்திரிய துளியாக இருந்தான். பொதுவா மணின்ற வார்த்தை இருக்கிற இந்திரிய துளி ஆணுடைய இந்திரிய துளிக்கும் சொல்லப்படும், பெண்ணுடைய இந்திரிய துளிக்கும் சொல்லப்படும். இப்ப இந்த இடத்துல ஆணுடைய இந்திரிய துளி தான் இங்க அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்பதற்கான இரண்டு காரணங்களை, இரண்டு ஆதாரங்களை தஃசீர்களிலே பார்க்கிறோம். முதலாவது அல்லாஹ் சொல்லும் பொழுது மிம் மணியி யும்னா, துள்ளி குதிக்கக்கூடிய இந்திரிய துளி என்று சொல்கிறார். எப்படி துள்ளி குதிக்கக்கூடிய இந்திரிய துளி? ஆண்களுக்கும் இந்திரிய துளி வரும், பெண்களுக்கும் இந்திரிய துளி வரும். வித்தியாசம், ஆண்களுக்கு வரக்கூடிய இந்திரிய துளி துள்ளி குதித்து வரும். ஒரு ஆணுக்கு விந்து வரும் பொழுது நமக்கு பீஷாப் வரும்போது ஒண்ணுக்கு யூரின் வர மாதிரி வராது. ஃபர்ஸ்ட் கட்டு ஃபர்ஸ்ட் சொட்டு ரொம்ப வேகமா து துள்ளி குதித்து வரும். பெண்களுக்கு அப்படி இல்லை. பெண்களுடைய இந்திரிய துளி வடிகிற மாதிரி, தேன் வடிகிற மாதிரி வரு வடியுமே தவிர அவர்களுக்கு ஆண்களுக்கு போல துள்ளி குதித்து வராது. ஆண்களுக்கு தான் துள்ளி குதித்து வரும். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல துள்ளி குதித்து வரக்கூடிய இந்திரிய துளியிலிருந்து என்று சொல்கிறார். ஒன்று. இந்த யும்னா என்ற வார்த்தைக்கு இன்னொரு செய்தியை சொல்வார்கள், புதைக்கப்படக்கூடிய புதைக்கக்கூடிய இந்திரிய துளி என்று சொல்கிறார். இப்ப புதைக்கக்கூடிய இந்திரிய துளி என்றால் என்ன? ஆந்தின் ஆணுடைய இந்திரிய துளி புதைக்கப்படுதா, பெண்ணுடைய இந்திரிய துளி புதைக்கப்படுதான்னு சொன்னா இல்ல, சந்தேகப்படுறதுக்கு வேலையே இல்லை. முழுக்க முழுக்க ஆணுடைய இந்திரிய துளி தான் புதைக்கப்படுது. ஒரு ஆண் தான் தன்னுடைய இந்திரிய துளியை பெண்ணுடைய கருவறையில விதைக்கிறான், புதைக்கிறான். பெண்ணுடைய இந்திரிய துளி ஆரம்பத்தில் அங்கதான் இருக்கு. இதை விளங்குறதுக்கு இன்னும் இலகுவாக அல்லாஹு தாலா பக்கரா என்ற அத்தியாயத்துடைய இருநூத்தி இருபத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லுவான், நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னாஷேத்தும், உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய விளை நிலங்கள். எப்படி? உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய விளை நிலங்கள். ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னாஷேத்தும், எனவே நல்ல முறையில அழகான முறையில உங்களுடைய விளை நிலங்களின் பக்கம் நீங்கள் சென்று நீங்கள் அறுவடை செய்ய விளைச்சலி செய்யுங்கள் என்பதாக, பயிரிடு பயிரிடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான். இப்ப என்னுடைய மனைவி எனக்கான விளை நிலம், நான் என்னுடைய வித்த என்னுடைய விதைய நான் என்னுடைய மனைவியுடைய விளை நிலத்துல போடுகிறேன். இப்ப இந்த இடத்துல ஒரு ஆணுடைய இந்திரிய துளிதான் பெண்ணுடைய கருவறையில புதைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுதும் துள்ளி குதித்தல் என்று வைத்தாலும் சரி, புதைக்கப்படுதல் என்று வைத்தாலும் சரி, இங்கே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல ஆணுடைய இந்திரிய துளியை மட்டுமே பேசுகிறான் என்பதாக தப்சீர்களில் நம்ம பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த ஆய்வாளர் இந்த நெட்டி ஜான்சன் வின்சன் சொல்றோம் இல்லையா, இவர் ஆய்வு செய்து விட்டு சொல்கிறார், எங்களுக்கு பத்தொன்பது நூற்றாண்டுகள் கடந்து இருபதாவது நூற்றாண்டில்தான் பாலினத்தை தீர்மானிப்பது ஆண்கள் என்பதாக நாங்கள் முடிவு கூறுகிறோம். அதனால் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பாலினத்தை தீர்மானிப்பது, கருப்ப கர்ப்பப்பறையில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என்பதை தீர்மானிப்பது ஆண்கள் தான் என்பதாக குர்ஆன் பறைசாற்றுவதை பார்த்து நாங்கள் உண்மையிலேயே மிகவும் அதாவது அதிர்ச்சி அடைகிறோம் என்பதாக இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து விளக்கம் கொடுக்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி குர்ஆன் ஹதீஸ் சார்ந்து நம்ம பார்த்தோம் என்றால் இன்னைக்கு நவீன அறிவியல் பேசுகின்ற ஏராளமான செய்திகள் ஏற்கனவே குர்ஆன் பேசிவிட்டது. குர்ஆன் பேசிய பழைய செய்திகளைத்தான் இன்றைக்கு நவீன அறிவியல் புதிது புதிதாக கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறது என்ற முடிவுக்கு நம்ம வர முடியும். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த குர்ஆனை விளங்குவதற்கும் குர்ஆனின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.